Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தகவல், வங்கிகளுக்கு வரப்போகும் பணம். மீண்டும் ரணிலுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல், வாக்குமூலத்திற்காக இங்கிலாந்து செல்லும் சிஐடி குழு. பல்கலைக்கழகத்திற்குள் போதைப் பொருள் விற்பனை, ரகசிய தகவலால் விடுதிக்குள் சிக்கிய நபர். அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு, அமைச்சர் வெளியிட்ட தகவல். சொத்து விவகாரத்தில் சிக்கிய ஸ்ரீதரன் விசாரணையை தொடங்கிய சிஐடியினர். பக்தர்களை ஏற்றி சென்ற பேருந்தில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்து. உயர்தர பரீட்சை எழுதிய மாணவர்கள் உடன் விண்ணப்பிக்கலாம், வெளியான அறிவிப்பு. தயவு செய்து அவதானமாக இருக்கவும் வடக்கு கிழக்கு மக்களுக்கு எச்சரிக்கை. மரக்கிளை முறிந்து வீழ்ந்ததில் ஒருவர் பலி. தொடர்வென விரிவான செய்திகள். இதுவரை இரண்டு லட்சத்து இருபத்தாறாயிரத்து பதினைந்து விவசாயிகளுக்கு மகாபருவ உரமானியம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விவசாய அபிவிருத்தி திணைக்களம் இதனை தெரிவித்துள்ளது. அதன்படி விவசாயிகளுக்கு வழங்கப்படும் தொகை இரண்டாயிரத்து இருநூற்று பதினான்கு மில்லியன் ரூபாவாகும். இதுவரை மானியம் பெறாத விவசாயிகளின் கணக்குகளில் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமைக்குள் பணம் வரவு வைக்கப்படும் என்று விவசாய மேம்பாட்டு ஆணையாளர் நாயகம் தம்மிக ரணதுங்க தெரிவித்துள்ளார். வோல்வர்ஹாம்ப்டன் பல்கலைக்கழகத்தால் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு அனுப்பப்பட்டதாக கூறப்படும் அழைப்பு கடிதத்தின் நம்பகத்தன்மையை ஆராய ஐந்து பேர் கொண்ட குற்றப்புலனாய்வு குழு இங்கிலாந்துக்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தகவலை இன்றைய ஆங்கில செய்தித்தாள் வெளியிட்டுள்ளது. இங்கிலாந்தில் உள்ள முன்னாள் இலங்கை உயர் ஸ்தானிகரிடம் இந்த குழு நாளைய தினம் வாக்குமூலத்தை பதிவு செய்யவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பரில் அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க வோல்வர்ஹாம்ப்டன் பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள இங்கிலாந்துக்கு சென்றபோது சரோஜா ஸ்ரீசேனவே இங்கிலாந்துக்கான உயர் ஸ்தானிகராக செயற்பட்டார். இதன்படி இங்கிலாந்தில் தற்போது வசிக்கும் ஸ்ரீசேன லண்டனில் உள்ள இலங்கை உயர் ஸ்தானிகாராலயத்தில் வாக்குமூலம் அளிக்க முன்னிலையாகுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்க குறித்த இரண்டு நாள் பயணத்தின் போது பதினாறு புள்ளி ஆறு மில்லியன் ரூபாய் பொது நிதியை செய்தமை ஒரு தனிப்பட்ட பயணத்துக்கானது என்று குற்றப்புலனாய்வு துறையினர் கூறுகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக ரணில் விக்ரமசிங்க இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் சிறு ஊழியர்களுக்கு போதைப் பொருளை வழங்கிய இருவர் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்டதாக நுகேகொடை குற்றப்பிரிவு அதிகாரிகள் தெரிவித்தனர். பல்கலைக்கழகத்தில் உள்ள ஆண்கள் விடுதி அருகில் சந்தேகத்திற்கிடமான ஒருவர் நடமாடிக்கொண்டிருப்பதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையை தொடர்ந்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவரிடமிருந்து ஹெரோயின் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. பல்கலைக்கழகத்திற்குள் இருந்த சந்தேக நபர் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு நீண்ட காலமாக போதைப் பொருட்களை வழங்கி வருவதாகவும் வழியில் அவருக்காக காத்திருந்த நிலையில் கைது செய்யப்பட்ட மற்றொரு நபர் போதைப் பொருட்களை கொண்டு வந்து தருவதாகவும் தெரிய வந்துள்ளது. அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்புக்காக பதினோராயிரம் கோடி ரூபாய் வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பொருளாதார பாதிப்புக்கு மத்தியிலேயே நாட்டை பொறுப்பேற்று நாட்டின் நிதி நிலைமையை ஸ்திரப்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்துள்ளோம். அரசு சேவையை வினைத்திறனாக்குவதற்கு டிஜிட்டல் மயப்படுத்தலுக்காக பல மில்லியன் ரூபாய் நிதி இம்முறை வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனுடன் அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்புக்காக பதினோராயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு குற்றவாளிகள் கைது செய்யப்படும் போது அவர்களின் விவரங்களை ஊடகங்களுக்கு வெளியிடுவது தொடர்பில் காவல்துறை மா அதிபர் வெளியிட்ட சுற்றறிக்கை தொடர்பில் எதிர்க்கட்சியினர் மாறுபட்ட கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். விசாரணைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் விடயங்களை ஊடகங்களுக்கு வழங்க வேண்டாம் என்றே காவல்துறை மா அதிபர் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு தகவல்களை வழங்குவதை தடுக்க வேண்டிய தேவையோ அல்லது நோக்கமோ அரசாங்கத்துக்கு கிடையாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவில் தற்போது தங்கியுள்ள srilanka காவல்துறையின் புலனாய்வு பிரிவு அங்கு என்ன செய்கின்றது என்ற வினாக்கள் எழும் நிலையில் அந்த வினாக்களுக்கு ஓரளவு பரமட்டான விடைகள் கிட்டியுள்ளன. டிஐடி எனப்படும் பிரதி காவல்துறை மா அதிபர் தலைமையில் தங்கியுள்ள ஐந்து சிஐடி அதிகாரிகள் அடங்கியுள்ள இந்த குழு முன்னாள் ஜனாதிபதி ரணில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பரில் அரசு நிதியில் பிரித்தானிய பயணம் தொடர்பான புதிய ஆதாரங்களை சேகரித்து வருகின்றது. உள்ளூரில் தமிழரசின் நாடாளுமன்ற உறுப்பினரான ஸ்ரீதரன் வருமானத்துக்கு அதிகமாக சொத்துக்களை சேர்த்ததாக முறைப்பாடு செய்த srilankaவின் குடிசார் அமைப்பை சேர்ந்த சஞ்சீவ மகவத்தவிடம் நேற்று ஆறு மணி நேர வாக்குமூலம் ஒன்றை srilankaவின் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகள் பெற்றுள்ளதால் வடக்கு தெற்காக சிஐடியினரின் புதிய நகர்வுகள் உற்று நோக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கம்பளையிலிருந்து அனுராதபுரம் நோக்கி பக்தர்கள் குழுவை ஏற்றி சென்ற சொகுசு பேருந்தொன்று இன்று காலை கல்குளம் பிரதேசத்தில் வைத்து தீப்பற்றி எரிந்துள்ளது. அதன்படி குறித்த பேருந்து எரிந்து நாசமாகியுள்ளதாக கவரக்குளம் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கண்டி யாழ்ப்பாணம் ஏ நைன் வீதியில் உள்ள கல்குளம் கட்டுமான இயந்திர கல்லூரிக்கு முன்னால் குறித்த பேருந்து தீப்பிடித்து எரிந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பேருந்தில் ஏற்பட்ட திடீர் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக குறித்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். காவல்துறையினரும் அனுராதபுரம் தீயணைப்புத்துறை அதிகாரிகளும் இணைந்து தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர முயற்சித்த போதிலும் பேருந்து முற்றிலுமாக எரிந்து நாசமாகியுள்ளது. குறித்த பேருந்தில் பதினோரு பேர் பயணித்துள்ள நிலையில் தீ விபத்தில் எவருக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை என காவல்துறையினர் உறுதிப்படுத்தியுள்ளனர். அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பதினெட்டு பட்டப்படிப்பு நிறுவனங்கள் வழங்கும் நூற்று முப்பத்தொரு பட்டப்படிப்புகளுக்கு வட்டியில்லா மாணவர் கடன் திட்டத்தின் கீழ் மாணவர்களை சேர்ப்பதற்காக விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. இது கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சினால் செயல்படுத்தப்படும் வட்டியில்லா மாணவர் கடன் திட்டத்தின் கீழ் உள்ளடக்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் உயர்தர பரீட்சை எழுதிய மாணவர்கள் இதற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம் என்று அரசாங்க தகவல் திணைக்களம் அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அதன்படி அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பதினெட்டு பட்டப்படிப்பு நிறுவனங்கள் வழங்கும் நூற்று முப்பத்தொரு பட்டப்படிப்புகளுக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதற்கான விண்ணப்பங்களை கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் அதிகாரப்பூர்வ வலைதளத்திற்கு சென்று பெறலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வது நவம்பர் முப்பதாம் திகதியுடன் முடிவடையும் என்றும் அரசாங்க தகவல் திணைக்களம் தனது அறிவிப்பில் தெரிவித்துள்ளது. கடும் மழை மற்றும் பலத்த இடிமின்னல் காற்று தொடர்பில் தயவு செய்து அவதானமாக இருக்குமாறு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று பிற்பகல் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு செல்லுபடியாகும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டிற்கு அருகில் நிலவும் குறைந்த அழுத்த பகுதி காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தற்போது நிலவும் மழையுடனான வானிலை மேலும் எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இடைக்கிடையே மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். அந்த பகுதிகளில் சில இடங்களில் நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகமான கடும் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. கடும் மழை, பலத்த காற்று மற்றும் பலத்த இடிமின்னலினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. பதுளை ஹாலிஎல உடுவர பகுதியில் இன்று காலை மரக்கிளை முறிந்து வீழ்ந்ததில் சம்பவ இடத்திலேயே ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் உடுவர பகுதியைச் சேர்ந்த அறுபத்தொன்பது வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சடலம் பதுளை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் ஹாலிஎல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.